இப்போ நான் சொல்கிற இந்த அஞ்சு தேதியில் பிறந்தவங்க திருவண்ணாமலை போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே மாறிடும். முதல்ல மூணாம் தேதி பிறந்தவங்க, உங்களுக்கு அறிவும் படிப்பும் வேலையும் இதெல்லாம் குறிச்ச நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். ஒரு தடையுமே இருக்காது. நீங்கள் நுழைவு கோபுரத்துக்கு நுழையதுக்கு முன்னாடி ஓம் நமச்சிவாயான்னு ஒரு மூணு தடவை சொல்லிட்டு போனீங்கன்னாவே போதும். ரெண்டாவது ஏழாம் தேதி பிறந்தவங்க, இவங்களோட மன அழுத்தம், மனசோர்வு, தடைகள் எல்லாமே நீங்கி அவங்களோட கனவுகள் எல்லாமே ஈஸியாக அவங்கள வந்து சேரும். இவங்க என்ன பண்ணால் அந்த திருவண்ணாமலையில் போய் ஒரு நெய் தீபத்தை ஏற்றுனீங்க மட்டும் போதும், இது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். அடுத்து பன்னெண்டாம் தேதி பிறந்தவங்க, இவங்களுக்கு இருக்கிற பயம், எதிரிகள், வாழ்க்கையில் இருக்கிற சந்தேகம் எல்லாமே கிளியர் ஆகி அவங்களோட வெற்றி பாதைக்கு முன்வகுக்கும். நீங்கள் திருவண்ணாமலை இருக்கிற கலாசி தண்ணீர் குளத்தில் நீங்கள் குளிச்சாவே போதும், உங்களோட பாவங்கள் எல்லாமே நீங்கிரும், உங்களோட சந்தோஷங்கள் எல்லாமே திரும்ப வரும். அடுத்து பதினெட்டாம் தேதியில் பிறந்தவங்க, இவங்களுக்கு வீட்டில் இருக்கிற சண்டை, குடும்ப அமைதி, நிம்மதியே இல்லாமல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது எல்லாமே தீந்துரும். இவங்க என்ன பண்ணுனா சிவனுக்கு போய் ஒரு அர்ச்சனை செஞ்சாங்கன்னா போதும், ஒரு மாலை வாங்கி போட்டிங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கையே மாறிடும். அடுத்து இருபத்தி ஏழாம் தேதி பிறந்தவங்க, இவங்களுக்கு அதிர்ஷ்டமும் செல்வம் உயர்வும் சுயமரியாதை ஏகப்பட்டது கிடைக்கணும். இவங்க என்ன பண்ணால் திருவண்ணாமலை கிரிவலத்தை சுத்தினாவே போதும், இவங்களுக்கு இதெல்லாம் வந்து சேரும்.